வணக்கம் வீவர்ஸ். சத்து குறைபாடு அப்படி இல்லை நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது அப்படின்ற வேர்டு இந்த கோவிடுக்கு அப்புறமா நிறைய நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கோம். அதுக்கு காரணம் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு, லைஃப் ஸ்டைல், இந்த மாதிரி நிறைய ரீசன் மட்டும்தான் காரணமானு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. நம்மளோட மைண்டும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. நம்ம ஆகிற ஒரு ஒரு எமோஷனுக்கும் நம்மளுக்கு ஒரு ஒரு நோய் வருதுன்றது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுபோல் நம்மளுக்கு இந்த சத்து குறைபாடில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது விட்டமின் இ டெஃபிஷியன்சி. ஏன் இது ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இப்போ அதிகமாக நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற விஷயம் ஃபஸ்ட்டு heart problem, ரெண்டாவது infertility ப்ராப்ளம். இப்போ infertility கேஸ் நிறைய பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த விட்டமின் இ டேப்லெட் கொடுத்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. heart problem ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் இந்த விட்டமின் இ ரொம்ப யூஸ் ஆகுது. ஆனால் இது அதுக்கு மட்டும்தானா, இன்னும் நிறைய யூசஸ் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். விட்டமின் இயோட டெய்லி ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு வந்து, அதாவது ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு த்ரீ டு ஃபோர் மில்லிகிராம் இருக்கணும். டூ டு டென் ஏஜ் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஃபைவ் டு செவன் மில்லிகிராம் வந்து ஒரு நாளைக்கு தேவை. அதே மாதிரி அடல்ட்ஸ் ஒரு லெவன் டு எயிட்டீன் அந்த ஏஜ் இருக்கிறவங்களுக்கு எயிட் டு டென் மில்லிகிராம் வந்து தேவை. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா அவங்களுக்கு வந்து விட்டமின் இ ஒரு நாளைக்கு டென் டு டுவெல் மில்லிகிராம் வந்து தேவை. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் இருக்கக்கூடிய விட்டமின் இ வந்து எல்லா விட்டமின்களை போலவே நம்மளோட குடல் பகுதியில் உறிஞ்சப்படுது. இந்த குடல் பகுதியிலேருந்து உறிஞ்சப்பட்டு அங்கேருந்து நிணநீர் மூலிமா நம்மளோட பிளட்ல வந்து மிக்ஸ் ஆகி மற்ற உறுப்புகளுக்கு வந்து இது சப்ளை நடக்குது. விட்டமின் இ வந்து யாருக்கு நிறைய இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம உடம்புல கார்போஹைட்ரேட், ஃபேட், ப்ரோட்டீன் இது மூணுமே அதோட அளவில் கரெக்டாக இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இது மாறும்போது தான் நம்மளுக்கு வந்து நோயாக அது வந்து மாறுது. இந்த நிணம்னு சொல்லுவோம், அதாவது கொழுப்பு சத்து இல்லைன்னா ஃபேட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து நார்மலாக இருக்கவங்களுக்கு இந்த விட்டமின் இ சத்து நார்மலாக இருக்கும். இந்த கொழுப்பு சத்து யாருக்கெல்லாம் குறையுதோ அவங்களுக்கு இந்த விட்டமின் இ சத்து ரொம்ப குறையும். அதே போல் இந்த விட்டமின் இ டெஃபிஷியன்சி ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடனே இது வந்து வர டெஃபிஷியன்சி கிடையாது. ஏன்னா இது வந்து நம்மளோட பாடியில் ரொம்ப நாளுக்கு தேவையான விட்டமின் இ வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து சேமித்து வச்சுருக்கோம். அப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு டெஃபிஷியன்சி வருதுன்னா அது வந்து யூஸ் ஆகும். இப்போ நம்மளுக்கு ரிசல்ட்டில் விட்டமின் இ டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னா இது உடனே ஏற்பட்டது கிடையாது, ரொம்ப நாளாக அவங்களுக்கு இந்த விட்டமின் வந்து பத்தலை, அதனால வர டெஃபிஷியன்சி தான் இது. இந்த விட்டமின் இ முக்கியமாக பித்த நீர் வழியாக தான் வெளியில் போகுது. பித்த நீர், அதுக்கப்புறம் சிறுநீர், இது ரெண்டு வழியாக தான் நம்ம உடம்புல இருந்து வெளியில் போகுது. ஸோ இப்போ பாடி யாருக்கெல்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமான ஹீட் இருக்கோ அவங்களுக்கு இந்த விட்டமின் இ டெஃபிஷியன்சி வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ விட்டமின் இயோட ஃபங்க்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த விட்டமின் இ நம்மளோட இனப்பெருக்க உறுப்புகளில் நல்லா செயல்படுது. அதாவது இப்போ ஒருத்தருக்கு infertility ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த விட்டமின் சத்து குறைபாடு இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணி இதை எடுத்தோம் அப்படின்னா இந்த infertility ப்ராப்ளத்தை நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். அதே போல் நம்மளுக்கு இப்போ ஸ்பெர்மோட செல்ஸ் வந்து டெவலப்மெண்ட்டுக்கும் ஓவமோட எக்கு க்ரோத்துக்கும் இந்த விட்டமின் இ வந்து ரொம்ப முக்கியம். லேடிஸ்க்கு வந்து இந்த மெனோபாஸ்க்கு அப்புறம், அதாவது ஒரு ஃபிஃப்டி ஏஜுக்கு மேலே வர இந்த சத்து குறைபாடை தடுக்கிறதுக்கு இந்த vitamin E ரொம்ப யூஸ் ஆகுது. அடுத்து இந்த vitamin E நம்மளோட ஹார்ட்டில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் சப்ளை வந்து கரெக்ட் பண்ணுறதுனால இது heart problem வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமாக ஸ்கின் டிசீஸ், இந்த சீக்கிரமாக ஏஜ் ஆகுறதையும் இந்த ஸ்கின் ட்ரைனஸையும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த vitamin E ரொம்ப யூஸ் ஆகுது. அடுத்து நம்மளோட கண் பார்வைக்கு தேவை விட்டமின் ஏ சத்து. இந்த ஏ சத்தை நம்ம பாடியில் சேகரித்து வைக்கிறதுக்கு, அதாவது சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த vitamin E ரொம்ப முக்கியம். இந்த vitamin E குறையிறதுனால கூடவே சேர்ந்து இந்த விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரி, இப்போ vitamin E டெஃபிஷியன்சி இருந்தால் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட டைஜஷன் வந்து சரியாக நடக்காது. இப்போ நம்ம கொழுப்பு சத்து கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் இந்த டைஜஷன் வந்து கரெக்டாக நடக்கும். இது கரெக்ட் பண்ணுறது இந்த விட்டமின் ஈயோட வேலை. ஸோ இந்த vitamin E டெஃபிஷியன்சி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு தேவையான கொழுப்பு சத்து உடம்புல இல்லாமல் போகுது. அப்போ பித்த நீர் அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சு ஒன்று டைஜஷன் சீக்கிரமாக நடந்துடும், இல்லைன்னா இன்டைஜஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கொழுப்பு சத்து கொஞ்சம் கரெக்டாக இருந்ததுனா தான் நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் கொஞ்சம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம ஏற்கனவே சொன்னது heart problem வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த விட்டமின் இ டெஃபிஷியன்சினால heart problem வரும். அடுத்து நம்மளுக்கு ஒரு சின்ன அடிபட்டது அப்படின்னா அவங்களுக்கு இம்யூனிட்டி லோவாக இருக்கிறதுனால இந்த புண்ணு சீக்கிரமாக ஆடுறதுக்கும் லேட். அடுத்தது இந்த vitamin E டெஃபிஷியன்சி இருக்கிற நிறைய லேடிஸ்க்கு இந்த இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். அதே போல் இப்போ ஓவமோட செல்ஸுக்கும் மேலுக்கு வந்து ஸ்பெர்மோட செல்ஸும் மெச்சூர் ஆகாதனால அவங்களுக்கு infertility ப்ராப்ளம் வரும். நம்மளோட முதுகு தண்டை பாதுகாக்கிறது ஒரு விதமான கொழுப்பு சத்து தான். இந்த vitamin E டெஃபிஷியன்சி இருந்தது அப்படின்னா அந்த கொழுப்பு சத்து குறையுது, அதனால முதுகு தண்டு வந்து பாதிக்கப்படுது. ஸோ முதுகுத்தண்டு பிரச்சனை வர்றதுக்கும் இது நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த முதுகுத்தண்டு பிரச்சனை இருந்தது, இது நம்ம சரியாக கண்டுக்கல, இந்த டெஃபிஷியன்சி உணவுகளை நம்ம க கரெக்டாக மேனேஜ் பண்ணலை அப்படின்னு அவங்களுக்கு இந்த உணர்ச்சி தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ நர்வு வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிளட் சர்க்குலேஷன் குறையிறதுனால அவங்களுக்கு அந்த இடத்துல உணர்ச்சி வந்து குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு நம்னஸ் வர ஆரம்பிக்கும், சிலருக்கு இன்னும் கேட்டால் நடக்கக்கூட முடியாமல் போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து இப்போ vitamin E சத்து உள்ள உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மாம்பழம், அவகேடோ, பாதாம், கிவி, ப்ரக்கோலி, பப்பாளி, தக்காளிலையும் கொஞ்சம் மைல்டாக வந்து இந்த vitamin E சத்து இருக்குது. விதைகளில் இந்த vitamin E சத்து ரொம்ப இருக்குது. எக்ஸாம்பிள் இந்த பூசணி விதை, சூரியகாந்தி விதை, இந்த மாதிரி விதைகள்லையும் இந்த vitamin E சத்து அதிகமாக இருக்குது. எண்ணெய்கள்லன்னு பார்த்தீங்கன்னா ஆலிவ் எண்ணெய், கடல் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்கள்லையும் இந்த vitamin E சத்து அதிகமாக இருக்குது. நான்வெஜ் யாராவது எடுக்கிறவங்க இருந்தீங்க அப்படின்னா இறால் மீனில் அவங்களுக்கு இந்த vitamin E சத்து அதிகமாக இருக்குது. இப்போ இந்த vitamin E சத்து பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். இது vitamin E வந்து யாரெல்லாம் எடுக்கக்கூடாது? இந்த விட்டமின் வந்து ரத்தம் உறையிற வைக்கிற தன்மை இருக்கிறதுனால ரத்தம் உறையிறதுக்கான மெடிசன் யாராவது எடுக்கிறீங்க, எக்ஸாம்பிள் வால்பாரின், ஹெப்பாரின், இந்த மாதிரி ஏதாவது மெடிசன் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த vitamin E டேப்லெட்ஸோ இல்லை உணவோ வந்து எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் இப்போ vitamin E medicine யாராவது எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க இந்த இரும்பு சத்து மாத்திரைகள், அதாவது அயன் டெஃபிஷியன்சி இருக்கவங்க அந்த அயனுக்காக சில டேப்லெட்ஸ் எடுப்பாங்க. அந்த மெடிசன் எடுக்காமல் இருந்தாலும் ரொம்ப நல்லது. வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.